Welcome to five minute videos. Coca Cola உலகளவில் பிரபலமாகவும் பல பேர் விரும்பி குடிக்கிற ஒரு குளிர்பானம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது பத்தொன்பதாம் நூற்றாண்டுல யூஎஸ்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது பிரபலன்றதால மட்டுமே இதை பத்தி நமக்கு எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாது. இப்ப இதோட ஆச்சரியமூட்டும் சில ஃபேக்ட்ஸை பத்தி பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் உலகளவுல சுமார் ஒன்று புள்ளி ஒன்பது பில்லியன் பேர் இந்த கொக்கோ கோலாவை குடிக்கிறாங்களாம். Coca Cola உலகளவுல பரவி இருந்தாலும் இரண்டு நாடுகள்ல இதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அது என்னென்ன நாடுகள்னா கியூபா அண்ட் வடகொரியா. கோகோ கோலாவை கொக்கைன்ற ஒரு போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுற கோகோன்ற ஒரு இலையை யூஸ் பண்ணி தான் ஆரம்பத்துல செஞ்சுட்டு இருந்தாங்களாம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல கொக்கைன் யூஸ் பண்றதுக்கு தடை விதிச்சதுக்கு அப்புறம் இந்த முறை மாற்றப்பட்டிருக்கு. Coca Cola உண்மையா ஒரு மெடிசனா தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த மருந்து கண்டுபிடிச்சவர் டாக்டர் ஜான் எஸ் பெம்பர்டன்ற ஒரு நபர். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு யூஎஸ்ல இருக்க அட்லாண்டால தான் இதை முதல் முறையா கண்டுபிடிச்சிருக்காங்க. கொக்கோ கோலால ஸ்ட்ராங்கான ஆசிட் இருக்கான். இதை வச்சு வீட்டை கூட சுத்தப்படுத்தலாம்னு சொல்றாங்க. இந்த கொக்கோ கோலாவை நம்ம வீட்டுல பயன்படுத்துற கிளீனர்ஸ் கூட கம்பேர் பண்றப்போ Coca Cola அதிக எஃபெக்டிவா இருக்குமா. இந்த Coca Cola நிறுவனம் இது வரைக்கும் மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் வகைகள்ல குளிர்பானங்களை தயாரிச்சிருக்காங்களாம். Coca Cola கம்பெனியோட மதிப்பு எழுபத்தி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்கள். இதோட மதிப்பு பட்வைசர், பெப்சி, ஸ்டார்பக்ஸ், ரெட்புல்னு இந்த நான்கு பிராண்டோட மொத்த மதிப்பை விடவும் அதிகமா. இந்த Coca Cola தான் உலகத்தோட மூன்றாவது வேல்யூபிள் பிராண்டுன்னு கூட சொல்றாங்க. Coca Cola தயாரிக்கிறதுக்கு அதிகமா தண்ணீர் தேவைப்படுறதால இதன் காரணமா இந்தியா, லாட்டின் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளோட பல பகுதிகளில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. ஓகேன்ற வார்த்தைக்கு அப்புறமா Coca Cola தான் உலக அளவுல ஈஸியா புரிந்து கொள்ளக்கூடிய இரண்டாவது வார்த்தையா. ஒரு முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு மில்லி Coca Cola கேன்ல பத்து டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை இருக்கான். இது ஒரு சராசரி மனிதனுக்கு ஒரு நாளைக்கு பரிந்துரைக்கப்படுற மொத்த சர்க்கரையோட அளவு. முதன் முறையா விற்பனைக்கு வந்த காலத்துல இந்த Coca Cola ஒரு கிளாஸ் அஞ்சு சென்ட்டுக்கு தான் வித்திருக்காங்க. இதுலயே டயட் coke னு சொல்லப்படுற ஒரு வெரைட்டியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டுல அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இது வந்த கொஞ்ச நாள்லயே இது ரொம்ப பிரபலமான டயட் ட்ரிங்காவும் மாறி இருக்கு. யூஎஸ்ல இருக்க அட்லாண்டான்ற இடத்துல கொக்கோ கோலாவுக்குன்னே ஒரு மியூசியமை உருவாக்கி வச்சிருக்காங்க. அதுல ரொம்ப பழமையான கொக்கோ கோலால ஆரம்பிச்சு அதோட ரகசியங்கள் வரைக்குமே பாதுகாத்துட்டு வர்றாங்களாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டோட ஜூலை பன்னிரெண்டாம் தேதி முதல் முறையா இதை ஸ்பேஸ்ல குடிச்சு பார்த்திருக்காங்க. அப்போ இருந்து Coca Cola தான் ஸ்பேஸ்ல பருகக்கூடிய ஃபர்ஸ்ட் சாஃப்ட் ட்ரிங்கா இருக்கு. ஒரு லிட்டர் Coca Cola ப்ராடக்ட்டை தயாரிக்க கிட்டத்தட்ட மூன்று லிட்டர் வரைக்கும் தண்ணீர் தேவைப்படுதான். இதுக்கு ஏகப்பட்ட முரண்பாடான கருத்துக்களும் சொல்லப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் Coca Cola நிறுவனம் சராசரியா முன்னூறு பில்லியன் லிட்டர் தண்ணியை இதுக்காக பயன்படுத்திக்கிறாங்கன்றது ஒரு அதிர்ச்சியான விஷயம்தான். விளம்பர வாய்ப்புகளை Coca Cola எப்பவுமே விட்டு கொடுத்ததில்ல. சொல்லப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல ஆம்ஸ்டர்டாம்ல நடந்த ஒலிம்பிக் கேமோட ஸ்பான்சர் Coca Cola company தான்.
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டுல, அதாவது கொக்கோ கோலாவை கண்டுபிடிச்ச இரண்டு ஆண்டுகள்ல அமெரிக்காவை சேர்ந்த பிசினஸ் மேனான ஆசா கிரிக்ஸ் கேண்ட்லர் வெறும் ஐநூற்றி ஐம்பது டாலர்களுக்கு இதை ஜே எஸ் பெம்பர்டன் கிட்ட இருந்து விலைக்கு வாங்கியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.